ஹலோ, வணக்கம். Vaiyagam vaiyagam சேனல்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா, கடல் நுரை. கடல் நுரையை சுண்ணம் பண்ணுறது பாருங்கள். இது போல் வந்து நல்லா ஊதி எடுக்குன்னு நல்லா கோக்கு கறிங்க, லேக்கோ கறின்னு சொல்லுவாங்க. அந்த கறியை போட்டு நல்லா ஊதி எடுத்தாக்கா நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக வரும். கடல் நுரையை இந்த மாதிரி நல்லா ஊதி எடுத்துன்னு தக்கையாயிடும், வெயிட் இல்லாமல் நல்லா. இது மஞ்சளுக்கு சவுக்கம். இதை உப்பு சுண்ணம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம், உப்பை கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதில் உப்பை கட்டி இதோட சேர்த்து எடுத்துகிட்டு போகலாம். இதை அப்படியே வச்சா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே வச்சாக்கா பூத்து அப்படியே பூத்து போய் கொட்டும். இது போல் பூத்து போய் கொட்டுங்க. கடல் நுரை சுண்ணம் இது போல் மஞ்சளுக்கு சவுக்குன்னு இது மாதிரி நல்லா செவந்தால் தான் உப்பை வந்து சுண்ணம் பண்ணுற வேலைக்கு ஆகும் அப்படிங்கிறத கடல் நுரை இந்த மாதிரி மஞ்சளுக்கு சவுக்கணும். செவந்தாதான் அது சுண்ணமாகும். இதை இன்னும் அரைச்சி, அதாவது கல் சுண்ணாம்பு தெளிவு நீர், கல் சுண்ணாம்பு தெளிவு நீர் விட்டு அரைச்சி வடை தட்டி நல்லா காய வச்சு திரும்பவும் இந்த ஓடை ஒரு கடுமையான நெருப்பில் வச்சோம்னா இன்னும் நல்லா சுண்ணமாகும். இந்த சுண்ணத்தை மறுபடி உப்புக்கு சேர்க்கலாம், சோத்து உப்புக்கு அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். கடல் நுரை சுண்ணம். கடல் நுரையை சித்தர்கள் வந்து நல்லா குகையில் வச்சு ஊதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஊதுனா தான் நல்லா வெளுத்து வரும். நல்லா அந்த மாதிரி கரண்ட் பிளேயரை வச்சு அடிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெளுத்து வரும். ஒரு முறையிலேயே நல்லா வச்சு ஊதுனோம் அப்படின்னாக்கா மஞ்சளுக்கு சவுக்கும். லேசாக ஊதுனா கருத்து தான் போயிருக்கும். கடல் நுரை இந்த அளவுக்கு வெளுக்காது, கருத்து போயிருக்கும். இதுவும் கடல் நுரை தான். இதெல்லாம் சரியாக வெளுக்காதது. இதெல்லாம் இன்னும் வச்சு ஊதணும்.
கடல் நுரையை சுண்ணம் பண்ணுவது நல்லது அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். சில பேர் கடையில் போய் கேட்டால் கடல் நுரைன்னு கேட்டால் கனவா ஓடை கொடுப்பாங்க. கனவா ஓடு கிடையாது. கடல் நுரைங்கிறது அதாவது லிங்கம் கோரை மாதிரி கோரை கோரையாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா பெருசு பெருசாக வரும். இதை பார்த்து எடுத்துக்கிட்டு வந்து நம்ம கடுமையாக நெருப்பில் வச்சு சுட்டு எடுத்துட்டால் சுண்ணமாயிடும். இது சுண்ணமாச்சு அப்படின்னா நீங்கள் வாயில் வச்சு தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கல் சுண்ணாம்பை வாயில் வச்சா எப்படி இருக்கும், அது போல் தான் இருக்கும் இது அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை அப்படியே வச்சிட்டோம்னா பனி காற்று பட பட அப்படியே பூத்து மாவாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இது கொட்டினது தான் இது. அது மாதிரி கொட்டினது தான் அப்படிங்கிற இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.